சரி, வெளியில பார்க்குறாங்க. காலையில் ஏசி வண்டி தான், ஃபேனு அப்படியே வேர்த்து கொட்டுது கொ கொட்டுன்னு. ஆ, வரும்போது பத்து மணிக்கு பத்து மணிக்கு அப்படி ஒரு.
ஸ்ரீ பாலக்ஷேத்ரா வித்வ சபையை நடத்தி கொண்டிருக்கின்ற திருமதி டாக்டர் தனலட்சுமி பா பாலமணிகண்டன் அவர்களுக்கும் இந்த சபையிலே கூடியிருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும் இங்கே அற்புதமாக நடனக்கலையை பாடுறதை தான் பார்த்துருக்கேன். இங்கே இந்த அலாரிப்புக்கு திருப்புகழ் ஒரு பக்கம் திருப்புகழ் பாடிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் அலாரிப்பு ஜதி சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக இருந்தது, அற்புதமாக இருந்தது. இத மொத மொத இந்த மேடையில் தான் நான் பார்க்கிறேன். கலை இல்லைங்க, இந்த கலை மூலமாக எவ்வளவு நல்ல விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றேன். நீங்க சாதாரண ஒரு குழந்தையையும் பரதநாட்டியம் கற்றுக்கொள்கின்ற ஒரு குழந்தை, நான் யாராவது பார்த்தேன்னா சொல்லவே வேண்டாம், அவங்க நீங்க என்ன நாட்டியம் கத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்பேன். பார்த்த உடனே கேட்பேன். ஆமாம்பாங்க, எப்படிங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. என்ன வித்
சிறப்பு விருந்தினர் பக்கவாத்திய கலைஞர்களை கௌரவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மிருதங்க இசை வித்தகர் திரு ஜே.
காஞ்சிபுரம் தொடங்கி சென்னை வரை நீண்ட பயணம், அதனைத் தொடர்ந்து இங்கே நடைபெறுகின்ற இந்த விழா, இப்படி அனைத்து விதமான நிகழ்வுகளையும் ஆசானுக்கு உடனிருந்து.